Hi Kallikkaatu Kuyil friends, தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை கீரை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த கீரையில் ஏகப்பட்ட வேலைகள் இருக்குங்க அப்படின்னு நாம் நினச்சிட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு சிம்பிளான பொன்னாங்கண்ணி கீரை சூப்பு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன் வந்து கீரை பொரியல் நமக்கு பிடிக்காது அப்படின்னா, அந்த க்ளீனிங் ஒர்க் வந்து ரொம்ப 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 நம்ம கஷ்டப்படுவோங்க. இந்த கீரையை பறித்து ஆஞ்சு அட போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மார்க்கெட்டில் வாங்கிட்டு வர அந்த குச்சிகளை நட்டு வச்சாவே நமக்கு வந்துட்டு கீரைகள் வந்து கிடைக்கும். அப்படி நட்டு வச்சு தான் எனக்கு இவ்வளோ அடர்த்தியாக கீரை இருக்குது. வாரத்தில் ரெண்டு முறை நம்ம கீரை எடுத்துக்கலாம். நீங்கள் சூப்பாக குடிக்கிறீங்க அப்படின்னா தினமுமே ஒவ்வொரு வெரைட்டியில் கீரை சூப் வந்து நம்ம சாப்பிடலாம். நமக்கு வந்து சத்து தாங்க. இப்போ சிம்பிளாக வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரை சூப்பை ஈஸியாக வேகமாக எப்படி செய்கிறது பார்த்துடலாம். முதல்ல கீரையை வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணும் பொழுது இளங்கீரையாக எடுத்துக்கணும். பொதுவாக கீரைகள் வந்து பூத்த பிறகு ஹார்வெஸ்ட் பண்ணுறதை விட பூக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணும் பொழுது அந்த கீரை வந்து இன்னும் அடர்த்தியாக அதிகமாக வளரும். வாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறத விட்டு போட்டு முதல்ல சூப் வைக்கலாமா? நான் தண்ணியை ஏற்கனவே சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிட்ருக்கேங்க. கீரையை வந்து அப்படியே வந்து ஆயாமல் க்ளீன் பண்ணி அந்த காம்புகளுடையே கொண்டு வந்திருக்கேன். இது நமக்கு வந்துட்டு மேலும் சத்துக்களை கொடுக்கும். இந்த கீரையை அப்படியே வந்து அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து போட்டுடலாம். இது கூட டேஸ்ட்டுக்காக மட்டும் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் ஹெல்த்திக்காகவும் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஏற்கனவே வச்சுருக்கேன். சும்மா ஒரு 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 ஸ்பூன் மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு சேர்த்து நம்ம கீரை சூப் வந்து சாப்பிடும் பொழுது நமக்கு வந்துட்டு கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோல் பண்ணும், ஆரோக்கியமும் கூட. இது வந்து ரசப்பொடி அரைச்சி வச்சுருக்கேன். ஜீரகம், மிளகு, மல்லி எல்லாம் போட்டு அதில் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்துட்டு நான் வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள் தான். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன். இதோட கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு சால்ட்டு, இந்துப்பு தான் நான் எடுத்திருக்கேன், போதும். இதை ஒரு கலக்கு கலக்கி இதை அப்படியே ஒரு கலக்கு கலக்கி லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து வடிகட்டி சாப்பிட்டீங்கன்னா ஹெல்த்தியான கீரை சூப் தினக்கும் ஒவ்வொரு விதத்தில் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.